அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஸ்வ சித்தாரே மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரே கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நான்கு விஷயங்களை மட்டும் சொல்லிவிட்டு நம்ம சப்ஜெக்ட் சின்ன சப்ஜெக்ட், ஆனால் முக்கியமான சப்ஜெக்ட்டு. இன்றைக்கி ட்விட்டரில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். எங்கள் ஊர் சம்மந்தப்பட்ட வீடியோ. ஒரு ஆர்எம்கேவின்னு நினைக்கிறேன், பெரிய ஜவுளி கடை. ஐம்பது பர்சன்ட் ஆடி ஆஃபர்னு ஏதோ போட்டிருக்காங்க போல் இருக்கு. கடவை கதவை திறக்கிற, அதாவது உள்ளே வந்து ஊழியர்கள் திறப்பதற்கு ரெடியாக இருக்காங்க. கதவை திறக்கிறாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா ஜனங்கள் திபு திபு திபுன்னு ஓடி வராங்க. அதாவது நம்ம ஆட்கள்லாம் ஒலிம்பிக்ஸில் எங்கள் திரு திரு திருநெல்வேலி ஆட்களை விட்டுருந்தாங்கன்னா எல்லாம் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருப்பாங்க. அந்தளவுக்கு வேகம். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப்ன்ற ஒரே விஷயத்துக்காக. அது எங்கள் மக்கள் மாறணும். இது இது மிகப்பெரிய தவறான அணுகுமுறை. அதாவது நல்ல வியாபார உத்தி, ஐம்பது பர்சன்ட் போட்டால் அப்படின்னு சொன்னால் மக்கள் வாங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு அது அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு அப்போ ஒரு ஒரு பொருள் இருக்குது, ஒரு ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் இருக்குது, அதோட விலை ஒரு லட்ச ரூபாய் அப்படின்னு சொன்னால் ஆப்பிள்காரன் அது ஐம்பதாயிரரூவான்னு போட்டோன்னா வாங்கல அர்த்தம் இருக்குது. நீங்கள் பார்த்த புடவை நீங்கள் அங்கே இருக்க போகிறதில்ல, இருக்கிற புடவை கழிக்கிறாங்க அப்படின்னும்போது அதில் வந்து ஐம்பது பர்சன்ட் ஆஃப் பண்ணால் அவங்க வித் லாபத்தோடு தான் பண்ண போகிறாங்க, யாரும் நஷ்டத்துக்கு பண்ண போகிறல. என்னவோ அடுத்த வேலை அடுத்த நாளைக்கு குளிச்சா கட்டுறதுக்கு புடவை இல்லாத மாதிரி எங்கள் மக்கள் இருக்கிறது வந்து ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஸோ நீங்கள் யாரும் இது போல் ஆடி ஆஃபரில் போய் நின்றுட்டு இருக்காதிங்க. ஆடினா நமக்கு நினைவு வர வேண்டியது ஒன்லி ஆடி கார் தான். அப்போ தான் பணக்காரனாக முடியும். நீங்கள் வந்து ஆடி ஆஃபர் நினச்சிங்கன்னா we are finished. இன்றைக்கி ஒலிம்பிக்கில் வந்து ஹாக்கி நம்ம டீம் ஆடின கேம் வந்து வேறு லெவலில். எனக்கு அதுலேயும் குறிப்பாக ஒரு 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 பிளேயரை வந்து அவர் தப்பாக ஆடினார், ஃபவுல் ப்ளே பண்ணாருன்ட்டு ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்பிச்சதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் முக்கால் மேட்ச் வந்து பத்து பிளேயரோட தான் நம்ம ஆடணும். அதில் நான் அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் கார்டு வர நம்ம பிளேயருக்கு. அந்த கிரேட் பிரிட்டனை வந்து நம்ம வின் பண்ணது என்னவோ சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அவங்கள்ட்ட வந்து சுதந்திரம் வாங்கின மாதிரி ஒரு மகிழ்ச்சி. அப்போ என்ன மகிழ்ச்சி இருக்குமோ தெரியாது. இன்றைக்கி நம்ம அவங்களை ஜெயிச்சது வந்து பெரிய விஷயம். அந்த பெனால்ட்டி ஷூட் அவுட்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக இருந்தது பார்த்ததுக்கு. எனக்கு கோல் கீப்பரோட பெர்ஃபார்மன்ஸு, நம்ம ஆட்களுடைய பெனால்ட்டி கோல்ஸு, நம்ம ஆட்கள் சேவ் பண்ணது நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்தியன் ஹாக்கி வந்து ஒரு பெரிய ஒளிமயமான வருங்காலத்தை நோக்கி போதான் நான் நம்புகிறேன். நம்ம வீரர்களுக்கு ஸ்பெஷல் thanks. அதே போல் ஒரு நாம் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு அன்பு சகோதரி, பெரம்பலூரை சேர்ந்தவங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஒரு பௌர்ணமிக்கும் ஒரு கோயில் வந்து திருச்செந்தூர் இருக்கிற இடத்துல இன்னொரு கோயில் சொல்லலாமான்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் வந்து யாரையும் திருச்செந்தூர் போகாதன்னு சொல்ல, காஞ்சிபுரம் போகாதன்னு யார்ட்டையா சொன்னேன்னா நான் காஞ்சிபுரம் சொன்னால் அதே வாயில் தான் திருச்செந்தூர்னு சொன்னேன், திருச்செந்தூர் சொன்னால் அதே வாயில் தான் இன்னொரு சிவன் கோயில் சொல்ல போகிறேன். நான் நான் வந்து என்னோடய ரிசர்ச்சர்ஸை நான் சொல்லக்கூடாது, நீ வந்து உன்னோட வச்சுக்கோ, உன் பொண்டாட்டியோட வச்சுக்கோ, உன் பிள்ளைங்களோட வச்சுக்கோ, உன் ஆத்தாளோட வச்சுக்கோன்னா நான் அதை வச்சுக்கிறேன், எனக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லை. எனக்கு என்ன வந்து இதில் ஆதாயம் வரப்போகுது? நான் மக்கள்கிட்ட யாருக்கும் தெரியாத ஒரு ஆங்கிள் இருந்து அந்த விஷயத்தை கொண்டு போய் அதை சொல்லி அதன் மூலமாக பக்தியையும் சரணாகதியையும் மக்கள்கிட்ட வந்து வளர்த்துட்ருக்கேன். இதுதான் விஷயம். நான் நாளைக்கு வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடுன்னு சொன்னால் நானே சொன்னால் கூட நீங்கள் போடாதீங்க. இந்த கட்சிக்கு ஓட்டு போடாதுன்னு நானே சொன்னால் கூட நீங்கள் கேட்காதீங்க. உங்களுக்கு என்னவோ அதை பண்ணுங்கள். உங்கள்கிட்ட எதுக்கு நான் நிற்க போகிறதில்ல. பொது விஷயத்துக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ முடிவு உங்களோட இது. எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது. அதாவது என்னன்னே புரியாமல் அந்த அம்மா மெசேஜ் போட்டது. இத்தனைக்கும் ரொம்ப ஹைலி நாலேஜபிள் ஃபிகர் அவங்க. அவங்க அந்த அந்த மெசேஜ் போட்டுருக்கக்கூடாது. ஃபோர்த் வந்து இந்த சாரீ அண்ட் வேஷ்டிக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த கொரோனா டைமில் டொனேட் பண்ண ஒருத்தர் கூட பெங்களூர்லேருந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தார். நான் நல்லா நம்பர்லாம் வச்சுருந்தேன், அவருக்கும் thank பண்ணேன். நிறைய பேருக்கு இது ரீச் ஆகிருக்கு. அப்போது மக்கள் எல்லாமே கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் வந்து இருக்காங்க, அந்த எண்ணத்துக்கு மாறி இருக்காங்கன்றது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. குறிப்பாக நாம் தீபாவளி கொண்டாடும் போது இல்லாதவங்களும் தீபாவளி வந்து பட்டாசு வச்சு கொ கொண்டாடுறாங்க இல்லை, புத்தாடை உடுத்தியாவது கொண்டாடணுன்ற ஒரு எண்ணம் வந்து நம்ம மக்களுக்கு வந்துருக்கு பார்த்தீங்களா? அது அந்த ஒரு விஷயந்தான் அந்த நம்ம நம்ம பூமி தமிழ்நாடு செழிப்பாக இருக்கிறதுக்கு. நீங்கள் மற்ற ஊர்லாம் போய் பாருங்கள், அதெல்லாம் நம்ம ஊருக்கு ஈக்குவலாக ஒரு ஊர் கிடையாது. ஆயிரம் தான் திமுக அண்ணா திமுக நம்ம என்ன தான் க கழுவி கழுவி ஊற்றினாலும் திட்டினாலும் லஞ்சம்லாம் சொன்னாலும் இங்கே இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேறு எங்கேயுமே கிடையாது. இங்கே இருக்கிற டெவலப்மெண்ட் வேறு எங்கேயுமே கிடையாது. பெங்களூர்லாம் மனுஷன் இருப்பானா தண்ணி இல்லாமல்? ஆனால் தமிழ்நாட்டில் சென்னை மட்டும்தான் ப்ராப்ளம்னு வந்தால் தண்ணி ப்ராப்ளம், மற்ற ஊரெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா எல்லா ஊர்லேயுமே வந்து தண்ணின்றது வந்து ஒரு தன்னிறைவுன்ற ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம போயிட்டோம். ஸோ அந்த வகையில் நம்ம மக்கள் வந்து அவருடைய மக்களுடைய இந்த நல்ல எண்ணத்தால் தான் நம்ம நம்ம தமிழ்நாடு வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்றது வந்து எனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த எண்ணங்கள் தொடரட்டும். நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் ஒரு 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 சாதாரண ஒரு விஷயம் அல்ல, இது ஒரு பெரிய விஷயம். நான் ஃபஸ்ட்டு தமிழில் சொல்லிடுறேன், அப்புறம் timesofindia எனக்கு நான் படித்த ஆர்டிக்கல் நான் சொல்கிறேன். உலகிலே மிகப்பெரிய பணக்கார பிச்சைக்காரர், அவரோட பேர் வந்து Bharat Jain. அவருடைய சொத்து மதிப்பு இன்றைய மதிப்பு இன்றைய லெவலு இன்றைய தேதிக்கு வந்து ஏழரை கோடி ரூபாய் இருக்குது.
அவர் வந்து Mumbai யை சேர்ந்தவர், மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். Mumbai யின் சத்ரபதி சிவாஜி டெர்மினல் சிஎஸ்டின்னு சொல்லுவாங்க, அல்லது ஆசாத் மைதான் போன்ற முக்கிய இடங்களில் அவரை அடிக்கடி காணலாம். பழைய கிழிந்த உடைகளை அணிந்து கொண்டு பிச்சை எடுக்கும் Bharat Jain Bharat Jain பத்து முதல் பன்னிரெண்டு மணி நேரத்துக்காவது ஒரு நாளைக்கு பிச்சை எடுத்து அதன் மூலமாக குறைந்தது ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறார். இன்றைக்கும் தனது வருமானத்தை புத்திசாலித்தனமாக ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்து பணக்காரனவர் இவர். அவருக்கு Mumbai யில் ஒன்று புள்ளி ரெண்டு கோடி மதிப்பில் ரெண்டு டபுள் பெட்ரூம் படுக்கறை குடியிருப்பும், தானேயில் மாத வருமானம் ரூபாய் முப்பதாயிரத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய வகையில் ரெண்டு கடைகளும் அவருக்கு சொந்தமாக இன்று உள்ளது. இத்தனை சொத்து இருந்தும் இன்னும் பிச்சை தான் எடுக்கிறார். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபாய் வரக்கூடிய தொழிலை நான் ஏன் விடணுன்றது அவரோட கேள்வி. பணத்தை சிக்கனமாக சேர்த்து நல்லா முதலீடு செய்ய தெரிந்தால் பிச்சைக்காரன் கூட பணக்காரனாக முடியும். சிக்கனம் இல்லாமல் ஊதாரியாக தெரிந்தால் பணக்காரர் கூட பிச்சைக்காராக மா மாறக்கூடிய காலம் இது. ஸோ ஒரு பிச்சைக்காரன் நமக்கு வந்து கற்பிக்கும் பாடமாக நான் பார்த்த விஷயம் இது. இது இங்கிலீஷில் timesofindiaவில் இதை பற்றி ஒரு பெரிய ஆர்டிக்கல் வந்தது. நான் அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். அதாவது இன்றைய தேதியில் Bharat Jain தான் உலகத்திலே மிகப்பெரிய பண பணக்கார பிச்சைக்காரர். அவருக்கு ஐம்பத்தாலு வயசு ஆகுது. ஃபினான்ஷியல் கேப்டன் சொல்லக்கூடிய மகாராஷ்டிரா ஃபினான்ஷியல் கேப்டன் சொல்லக்கூடிய Mumbai யில் அவர் வசித்து வர்றாரு. நாற்பது வருஷமாக பிச்சை எடுக்கிறார். அவர் வந்து சின்ன வயசு டீனேஜராக இருந்த போதுலேருந்தே அவர் பிச்சை எடுத்துட்டு இருக்கார். அவர் ஏற்கனவே சொன்னது தான், டுவெல் ஹவர்ஸ் வேலை பார்க்குறாரு பர் டே மினிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மினிமம் சம்பாதிப்பார். ஹாலிடேஸு பிரேக்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது. அவருடைய அவருக்கு வந்து மனைவி உண்டு, ரெண்டு பையன் உண்டு, சகோதரன் உண்டு, அப்பா உண்டு. அவருடைய குழந்தைகள் வந்து ப்ரெஸ்டிஜியஸ் கான்வென்ட், Mumbai யில் ரொம்ப ப்ரெஸ்டிஜியஸ், அதாவது பெருமை பெருமைப்படத்தக்க ஒரு ஸ்கூல் அப்படின்னு சொன்னால் அந்த கான்வென்ட் ஸ்கூலில் சொல்லுவாங்க. அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. அவங்க இப்போ எஜுகேஷனையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, படித்தாங்க, இப்போ எஜுகேஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய மற்ற குடும்ப உறுப்பினர்கள்லாம் இவரால் ஸ்டேஷ்னரி கடையெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அவருடைய குடும்பம் வந்து இவர் பிச்சை எடுக்கிறத விரும்பலை. ஆனால் இவர் என்ன, அவர் எல்லாருமே இதை நிறுத்துருங்கன்னு சொன்னப்போ கூட அவர் வந்து நிறுத்தலை, கண்டினியூ பண்ணுறாரு. காரணம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, he says that he enjoys begging and does not want to give up his lifestyle. அது அவருக்கு வந்து அவர் லைஃப் ஸ்டைல் எப்படி ஒரு ஒரு மனிதனுக்கு கை உடன் பிறந்த விஷயமாயிடுச்சோ, அந்த பிச்சை எடுப்பதுன்றது வந்து அவர் லைஃப் ஸ்டைலாக மாறிடுச்சு. He also says that he does not beg out of necessity. அவர் தன் தேவைக்காக பிச்சை எடுக்கலை, அவருடைய மகிழ்ச்சிக்காக அவர் பிச்சை எடுக்கிறார். But out of but out of choice அப்படின்னு சொல்கிறாங்க.
And often donates money to temples and charities. நிறைய கோயில்களுக்கு பண்ணுறாரு, நிறைய அன்னதானங்கள் பண்ணுறாரு, நிறைய தான தர்மங்கள் பண்ணுறாரு. Jain is not only the beggar who has amassed fortune in India. இவரை இவர் மட்டும்தான் பெரிய பணக்கார பணக்கார பிச்சைக்காரர், இவர் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. சம்பாஜ் காலே அவருக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய் சொத்து இருக்குது. லக்ஷ்மி தாஸ் அவருக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குது. நம்முடைய பிச்சைக்காரர்கள், இந்த பெக்கிங் இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம், பிச்சைக்காரரோட உலகம், அந்த அது எவ்வளோ பெரிய எஸ்டிமேட்டட் ஒர்த்து தெரியுமா? அது ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் கோடி, அதாவது இருபது பில்லியன் டாலர் யூஎஸ் டாலர் வந்து estimated worth of beggar community. நான் யோசிச்சு பாருங்கள், one point five lakh crore வந்து பிச்சைக்காரர்கள் வந்து பணம் வச்சுருக்காங்க. அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக இருக்குது. தோ பெக்கிங்லாம் வந்து இல்லீகலாக இந்தியாவில் இருந்தால் கூட அது இவங்களை போன்ற ஆட்களை யாரும் கண்டுக்கிறதில்ல, ஜெயில் கீல் போடனா கூட யாரும் பண்ணுறதில்ல. இப்போ வந்து Bharat ஜெயினை வந்து நம்ம எக்ஸாம்பிளாக பார்த்தோன்னா அதை வந்து ரொம்ப ப்ராஃபிட்டபிள் ப்ரொஃபஷனாக அதை மாற்றிட்டார். இவர் நிறைய பில்லியனர்ஸ் இதில் உருவாயிருக்காங்க. அப்புறம் வந்து நிறைவாக அவர் வந்து தான் பெரிய பணக்கார பிச்சைக்காரன் என்பதில் அவருக்கு பெரிய மகிழ்ச்சி அடைவதாக அவர் சொல்லியதாக சொல்லியிருக்காங்க. நல்லா இதை நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன, நம்ம சாதாரண பிச்சைக்கார பயலை அறிவு கெட்ட நாய் அப்படின்னு நம்ம திட்டுவோம். ஆனால் இனிமேலாம் நம்ம கொஞ்சம் அந்த லெவலில் நமக்கு பணம் இல்லைன்னா கொஞ்சம் அது மாதிரிலாம் திட்டக்கூடாது யாருமே. பிச்சைக்கார பையன் கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. என்ன கற்றுக்கணும்? நாற்பது வருஷம் ஒரே வேலையை அவன் செய்கிறான், அவன் பணத்துக்காக செய்யலை. ரெண்டாவது அவனுக்கு அது பிடிச்சிருக்கு, அதை பண்ணுறான். அப்போது ஒரு வேலையை பிடிச்சி பண்ணிங்கன்னா நீங்கள் பணக்காரன் ஆகிடுவீங்க. அவன் பணத்துக்காக பண்ணல, ஆனால் ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். அதான் ரூலாக ரூலோட கேம் ரூல் அது. அண்டு உழைக்கிறான் பன்னிரெண்டு மணி நேரம் வந்து அவன் வந்து பிச்சை எடுக்கிறத வந்து கௌரவ குறைச்சலாக பார்க்கல, உழைக்கிறான். நான் வந்து பிச்சை எடுப்பதை வந்து சரின்னு நான் வாதிடுவேன். அப்புறம் நாளைக்கு அதுக்கு ஒரு நூறு பேர் மெசேஜ் பர்சனலாக நம்பருக்கு போட்டு சொக்கலிங்கம் நீ என்ன பிச்சை எடுக்கிறத வரவேற்கிறாள் நீ கேட்டிங்கன்னா அவ்வளோதான், செவில் உடச்சிருவேன் நான். நான் சொல்கிறது வந்து அவனுடைய அவங்ககிட்ட இருக்க நல்ல விஷயங்கள். பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்கிறான், நாற்பது வருஷமாக எல்லாரும் தடுத்தாலும், பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் தடுத்தாலும், ஸோ அண்ணன் அப்பாலாம் தடுத்தாலும் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பணத்துக்காக பண்ணல, எனக்கு ஹாப்பினஸை கொடுக்குது பிச்சை எடுப்பதுன்ற ஒரு விஷயத்துக்காக அவன் அவன் வந்து பிச்சை எடுப்பதை சொல்கிறான். அப்போது ஒரு ஒரு ஒருத்தர் நாற்பது வருஷமாக ஒரு நாளைக்கு டுவெல் ஹவர்ஸு லீவ் எடுக்காமல், ஹாலிடே இல்லாமல், பிரேக் எடுக்காமல் தொடர்ந்து அதை பிடிச்சு பண்ணும்போது அவன் கோடீஸ்வரன் ஆகிடுவான். இது ஒரு பெரிய பேருண்மை. அண்டு நிறைய சேரிட்டிஸ், நிறைய நல்ல விஷயங்களுக்கு, அதாவது இப்போ என்கிட்ட யாராவது வந்து ஆசிரமுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, நான் எங்களுடைய நண்பர் எங்கள் டீமில் சீதாபதினு இருக்கார். அவங்க அவங்க வந்து மகாவீர் ஒரு ஆசிரம்னு சொல்லிட்டு இது பக்கத்தில் வச்சுருக்காங்க, சோழிங்கநல்லூர் பக்கத்தில் உத்த உத்தண்டியில் வச்சுருக்காங்க. நான் அதை மட்டும் தான் ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா மற்ற யாரும் ரெஃபர் பண்ணுவேன், ஏன்னா சீதாமதி மாதிரி ஒரு அப்பழுக்கில்லாத மனிதர், அவங்க பிரதர் மாதிரி அப்பழுக்கில்லாத மனிதர் நம்ம பார்க்க முடியாது. அவங்க பிரதர்லாம் கல்யாணமே பண்ணிக்கல. சீதாபதி ஒரு பிரதர் ட்வின் ட்வின்ஸு. சீதாபதி இந்த பிரம்மகுமாரில் இருந்தார், கன்வின்ஸ் பண்ணி அவர் கல்யாணம் பண்ணியாச்சு. ஆனால் அவர் பிரதர் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டார், இந்த மக்களுக்காக நான் வாழ்கிறேன்ட்டு. அவங்க அதில் வந்து பெட்ரோல் போட்டு ஜீப் எடுத்து சுற்றுறது மற்றது இயக்கங்கள் மாதிரிலாம் கிடையாது. ஸோ இப்போது இது போல் தேடி பிடித்து அவர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கார். நல்ல ஆசிரமங்களுக்கு, அதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு, மென்டலி டிசார்டர் குழந்தைங்களுக்கு, மூளை வளர்ச்சியற்ற குழந்தைகளுக்கு, வயதானவங்களுக்கு, பெற்றோரை வந்து கைவிட்டிருப்பாங்க பிள்ளைகள், அவங்களுக்கெல்லாம் தேடி பிடிச்சி உதவி பண்ணியிருக்கார். நிறைய கோயில்களுக்கு பண்ணியிருக்கார். பாருங்களேன், அவன் பிச்சைக்காரன் தான், பிச்சைக்கார பையன் தான். ஆனால் அவன் ஒரு பணக்காரன் ஆகிறதுக்கான எல்லா குணாதிசயமும் அவன்கிட்ட ஒளிஞ்சிருக்கு பாருங்க. அவன் ஃபேமிலியை ஹாப்பியாக வச்சுருக்கான், பிள்ளைங்களுக்கு பெஸ்ட் எஜுகேஷன். நான் பிச்சைக்காரன், இதில் நிறைய வருமானம் இருக்குது, நீயும் பிச்சை எடுன்னு பிள்ளைங்களை சொல்லலை, பிச்சை எடுத்து சிறந்த படிப்பை தன் பிள்ளைகளுக்கு கொடுக்குறான். அப்போ இதெல்லாம் நம்ம கவனிக்கத்தக்கது. எல்லாத்துக்கும் மேலே அவன்கிட்ட குடிப்பழக்கம் கிடையாது, சிகரெட் கிடையாது, கஞ்சா கிடையாது, போதை கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. அப்போது ஒருத்தன் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிச்சை எடுங்கன்னு நான் சொல்லலை. இந்த பிச்சைக்கார பிச்சை பையன்கிட்டருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது, நாம் ஒரு விஷயத்தை லவ் பண்ணி பண்ணணும், பணத்துக்காக பண்ணக்கூடாது. ஆத்மார்த்தமாக நம்மளை ஒப்படைத்து பண்ணணும். பணம் வரும்போது புத்திசாலித்தனமாக முதலீடுகள். ரியல் எஸ்டேட்டில் பணம் போட்டிருக்கான் நம்பால், நம்பால் ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டிருக்கான், நம்பால் வந்து ஒரு ரெண்டு கடையை கட்டி மாத வருமானத்துக்கு தான் இல்லைன்னா கூட தான் வீட்டுக்கு மாத வருமானம் வரணுன்றதுக்காக மாதம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வருமானத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கான். அப்போது முதலீடுகள் புத்திசாலித்தனமாக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே கடினமான உழைப்பு தொடர்ந்து, அதாவது நம்ம அந்த எய்மை அடையிற வரைக்கும் நம்ம தொடர்ந்து ஓடணும், அந்த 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 புள்ளியை தொடர வரைக்கும். அது போல் அவன் தொடர்ந்து ஓடி இருக்கான், தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்திருக்கான், ஓடிட்டே இருக்கான். எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. நீங்கள் எய்மை நோக்கி போகிறீங்கன்னா உங்களுக்கு சிகரெட்டு, இந்த கஞ்சா, சரக்கு, இது போல் சினிமா பார்க்குறது, இதெல்லாம் அவனுக்கு நம்மளுக்கு கிடையாது, பிச்சைக்கார பயலுக்கு. நமக்கு அதெல்லாம் இருக்குன்னா நம்ம அதை அதை நம்ம இலக்கை நோக்கி போகலன்னு அர்த்தம். இதில் வந்து ஒரு விஷயம் நீங்கள் சொல்லலாம், இப்போ சொக்கலிங்கம் நீ வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிய பொண்டாட்டி பிள்ளைங்களோட சுற்றணும் அப்படின்னு சொன்னால், நீ பெரும் பணக்காரன் ஆகிறதுக்கு அதெல்லாம் உதவும். மிகப்பெரிய பணக்காரன் ஆகணும், மிகப்பெரிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழணும்னா நீங்கள் பணம் சம்பாதிச்சு கொஞ்சம் வந்து நம்ம ஊர் சுற்றி பார்க்கறதுக்கும் அதை வந்து அந்த பணத்தை சேவ் பண்ணிக்கணும். அப்போது நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த கொடுத்தா தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு நேற்று நான் மாம்பழத்தில் இறங்கி ஆட்டோவில் வரேன். அந்த ஆட்டோக்கார் வந்து ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் வருவேன்ட்டு. நான் நார்மலாக அது மாதிரி கொடுக்க மாட்டேன். அவர் ஒரு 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 வயசானவர் பேசினோடனே சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஐம்பது ரூபா அவர் கொடுக்குறேன். அதன் பிறகு வேறு ஒரு இடத்துல ஒரு ஐம்பது ரூபா வந்து ஒருத்தருக்கு நான் கொடுக்குறேன். நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு பேருக்கு நூறுரூபா கொடுக்குற இடத்துல இன்டர்ன் இன் ரிட்டர்னு அதோ அதோ அதோட ஒரு ஆயிரம் போட்டுக்கலாம் மடங்கு. அந்த பணம் என் கையில் வந்து வித்தின் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸில் வருது. அப்போது நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் உங்களுடைய லிவிங் ஸ்டாண்டர்டை இம்ப்ரூவைஸ் பண்ணாதீங்க, கிவிங் ஸ்டாண்டர்டை இம்ப்ரூவைஸ் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுக்கு பணம் கடவுள் நிறைய கொடுக்கும்போது உங்கள் வாழ்வாதாரத்தை அதை வந்து தூக்கி நிறுத்தணும்னு ஆசைப்பட்டு பெரிய வீடு பெரிய காரெல்லாம் போகாமல் இருக்கிறத வச்சு அப்படியே வாழ்ந்துக்கிட்டு கொடுக்குற பழக்கத்தை அதிகப்படுத்துங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான் நீங்கள் கவனிக்கத்தக்க விஷயம். இங்கே நான் வந்து நேற்றும் சரி இன்றைக்கும் சரி நான் பார்த்த ரெண்டு இடத்துலையுமே ஒரு நான் வந்து ஒரு ஒரு ரெண்டு இன்றைக்கும் ஒரு பெரிய ஒரு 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 மனிதருடைய வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அவர் நோய் மைனஸ் நிறைய இருக்குது, நல்ல விஷயங்கள்லாம் பிறருக்கு கொடுத்துட்டு அவர் கெட்ட விஷயத்தோடு அவர் வாழ்ந்துட்டுருக்காரு. காரணம் என்னென்னா, அடுத்தவனுக்கு சோறு போடுற பழக்கம் இல்லை. அந்த பழக்கம் யாருக்கு வருதோ அண்ணன் இந்த இந்த பூமியில் தமிழ்நாட்டில் ஒருத்தன் கூட பட்டினியில் தூங்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நாமும் கடவுளும் ஒன்றுன்றதா விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அப்போ இந்த சாதாரண பிச்சைக்கார பையன்ற ஒரு கதையை கதையாக பா இது உண்மை கதை. நீங்கள் timesofindiaவில் போய் Bharat Jain போட்டு பார்க்கலாம், beggerன்னு போட்டு பார்க்கலாம். இது உண்மையான சம்பவம். உண்மையாக அவரும் இருக்கார். அவரும் நீங்கள் Mumbai போனால் போய் பார்க்கலாம், அவர்கிட்ட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம், ஃபேஸ்புக்கில் போடலாம். ஆனால் அதை போட்டுட்டு லைக்ஸ் எவ்வளோ வருது, கமெண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு தான் நம்மளோட ஆட்களோட வேலை. இன்ஸ்டன்ட் அவருடைய லைஃப்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்களை யார் தடுத்தாலும் நம்ம குறிக்கோள் நோக்கி நம்ம போகும்போது அதை நம்ம வந்து காதில் போட்டுக்காமல் அந்த பாயிண்ட்டை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணுன்ற ஒரு பெரிய விஷயத்தையும் அவர் வந்து அவர் லைஃப் ஸ்டைலை நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே அவர் வந்து இதை பெருமை கொள்றாரு, இதை அசிங்கமாக அவர் பார்க்கல. நம்ம ஒரு ஜெயகாந்தன் இதுதான், அவரவர் பார்வையில் அவருடைய செயல்களும் சொல்களும் சரிதான் அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு. அதுபோல் அவருடைய விஷயம் அவருக்கு சரி. இப்போ இது நம்ம கரண்ட் ட்ரெண்டுக்கு நம்ம கொண்டு வரோம்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான். என்கிட்ட பணம் இல்லை, நான் என்ன பண்ணுறது சொக்கலிங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் தீபாவளின்னு ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் எல்லாத்துக்கும் சேலை வாங்கி கொடுக்கணும், நான் நண்பர்கள் மூலியமாக ஒரு ஆயிரம் இடத்துல இருந்து அட்லீஸ்ட் பத்து பத்து சேலை பத்து பத்து புடவை, அது பத்து சேலை பத்து புடவையாவது கொடுக்கணும், ஒரு ஒரு ஆளும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ பத்தாயிரம் பேர் கொடுத்துடலாம், யாருன்னே முகம் தெரியாத ஆளுக்கு. அப்போது இந்த பத்து சேலை பத்து புடவையை சப்ளை பண்ணுற ஆள் நமக்கு தேவையில்லை, அதுக்கு ஆள் இருக்காங்க. பத்து சேலை பத்து புடவை வாங்கக்கூடிய ஆளாக நீங்கள் இருக்கக்கூடாது. வாங்கக்கூடியன்னா எங்கள் வீட்டில் தீபாவளி கொண்டாட பணம் இல்லை, கொஞ்சம் எனக்கு ரெண்டு கொடுங்கன்னு நீங்கள் கேட்குற ஆளாக இருக்கக்கூடாது. இன்ஸ்டன்ட் தீபாவளின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் மூளைக்கு போயிடணும். ஆமாம், தீபாவளினா நான் மேட்ராச்சே. அப்போ ரெண்டு விஷயம் தீபாவளிலாம் அவங்க நமக்கு ஒரு ஞாபகம் வரணும். ஒன்று பட்டாசு, கிராக்கர்ஸு, ரெண்டாவது வந்து ஸ்வீட்ஸு. அப்போ நம்ம ஏன் வந்து ஸ்வீட்ஸ் வந்து பண்ணி கொடுக்கக்கூடாது? ஏன் வந்து இந்த கிராக்கர்ஸ் வந்து சிவகாசியில் வந்து போனீங்கன்னா ஆர்டர் கொடுத்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் உங்களுக்கு உங்களுக்கு ரேட்டில் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இப்போ ஒரு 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 பேக்கெட்டில் ஆயிரரூபா போட்டிங்கன்னா அதோட விலை நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்கும். ஆக்சுவலாக அவங்க வந்து நமக்கு நூறுரூபா கொடுக்குறாங்கன்னா நீங்கள் இரநூறுபா கொடுக்குறீங்கன்னா நூறுரூபா லாபம் இல்லை. அதில் பெரிய முதலீடு. நீங்கள் ஒரு பத்து பேரோட சேர்ந்து போனீங்கன்னா அது சிவகாசி பட்டாசு நீங்கள் வந்து அழகாக கொண்டு வந்து நீங்கள் எங்கேயும் கடைலாம் போட வேணாம். அது உனக்கு என்னெல்லாம் ஏன் வேணும்யா, நல்லா தரமாக வெடிக்கிற பட்டாசை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் நேராக வீட்டில் பாக்ஸோடு இறக்க வேண்டியதுதான். ஸ்வீட்டு இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு கடந்த பத்து வருஷமாக ஒரு சோன் பப்படி போட்டு கொடுப்பேன். அந்த சோன் பப்படி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சோன் பப்படி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்வீட்டு. அது ஒரு மார்வாடி வந்து ராஜஸ்தான்லேருந்து நீங்கள் பண்ணுறாரு, பண்ணி எனக்கு கொடுக்குறாரு. அப்போது எங்கேருந்தோ ராஜஸ்தான்லேருந்து ஒருத்தன் வந்து நம்மகிட்ட ஸ்வீட் விற்கும்போது நான் வந்து லாஸ்ட் டைம் ஒரு மெடிக்கல் காலேஜ் ஓனர் என்கிட்ட கேட்டார், சார் ஏதாவது நல்ல ஸ்வீட் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். சார் சும்மா அந்த ஸ்ரீ மிட்டாய் இந்த ஏ டு பி இதெல்லாம் வேணாம் சார், சும்மா அவனுக்கு லாஸ்ட் மினிட்ல கண்ணாமண்ணான்னு போட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கானுங்க. அந்த கதை கோ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் தான் தூக்கி ஓரமாக வச்சுட்டு, எங்கள் ஊரில் சாந்தி ஸ்வீட்ஸ் இருக்குது, இருட்டு கடை இருக்குது, அல்வா சார் இதோட வந்து அது ஆயிரம் ரூபாய்னா இரநூறுபா தான், அந்த மாதிரி ரேட்டு தான். ஆனால் சூப்பராக இருக்கும். மிச்சர் நல்லா செமையாக இருக்கும், திருநெல்வேலி மிச்சர், தண்ணி வாகு, இதை போட்டு கொடுத்துருங்க. இது ஒரு கிலோ இது ஒரு கிலோனா வேலை முடிஞ்சு போச்சு சார், எல்லாம் திருநெல்வேலி அல்வான்னு ஒரு மகிழ்ச்சி இருக்கும், அந்த காரம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க அதுக்காக எனக்காக ஸ்பெசிஃபிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி அந்த சாந்தி ஸ்வீட்ஸ் ஓனர்கிட்ட நானே பேசி சென்னைக்கு வந்து கொடுத்து அவங்க எல்லாருமே எவ்ரிபடி வாஸ் வெரி ஹாப்பி. இதை நான் தொழிலாக பண்ணேன். இது ஏன் நான் என்ன விட்ருங்க, நீங்கள் பண்ணீங்கன்னா. அப்போது ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, ஒரு பண்டிகை வருதுன்னா அது எப்படி வந்து நம்ம நம்ம பணமாக்குறது, எப்படி வந்து அதன் மூலமாக நம்ம பெனிஃபிட் ஆகுதுன்ற ஒரு விஷயம் தான் நீங்கள் கவனிக்கணும். இன்ஃபேக்ட் வந்து இப்போ கூட இன்னைக்கு காலைல கூட ஒரு மீட்டிங் இருந்தது, ஜூம் மீட்டிங், அந்த வைஷ்ணவி தேவி கோயில் போகிறத பற்றி. இப்போ சோமசுந்தரன் ஒருத்தர் வந்து அந்த வீடியோ காலில் வந்து இணைந்து பேசி நல்ல நாலேஜபிளாக இருந்த ஒரு பர்சனாக இருக்கார். ஏற்கனவே போயிட்டு வந்தவர், நிறைய கருத்துக்களை சொன்னார். அப்போது அந்த மீட்டிங்கு அடுத்தது திரு புஷ்பராஜ் அவர்களும் திரு சரவணன் அவர்களும் உடனே அவங்க ஃப்ளைட்டை போட்டு சொந்த காசை போட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பார்க்க போயிட்டாங்க. அப்போ ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணுறவங்க அந்த அந்த ரூட்டுக்கு போயிட்டு அங்கே என்ன ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு மக்கள்கிட்ட சொல்லணும், எல்லாத்தையும் செட்ரேட் பண்ணிட்டு அவங்க ஜெயிச்சிருவாங்க. இனிமேல் வைஷ்ணவி தேவினா அப்போ வந்து சரவணனும் புஷ்பராஜ் தான் கலக்க போகிறாங்க. இதில் எஸ்பி ட்ராவல்ஸ்ன்னு அப்படின்னு வச்சுக்க வேண்டியதான், இல்லை பிஎஸ் ட்ராவல்ஸ்னு ஏதோ ஒரு விஷயம். இவங்க ரெண்டு பேரும் இந்த டெடிக்கேஷன் இருந்ததுன்னா anybody will win the game. இப்போ நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டிலாம் கிடையாது, அங்கே போய் குளிச்சுக்கோ இங்கே போய் குளிச்சுக்கோ. இப்போ சமீபத்தில் கூட எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ஒரு ரெண்டு லேடிஸ் ரெண்டு பேர். அவங்க என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா, சார் நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான் சார், எங்களை வந்து ஒரு இடத்துல நிறுத்திட்டாங்க சார், நிறுத்திட்டு அங்கே போய் குளிக்கணும்னா இங்கே குளித்தா ஃப்ரீ, இந்த ஃபால்ஸில் குளித்தா. நீங்கள் அங்கே போய் குளிக்கணும்னா ரெண்டாயிரரூபா ரூம் ரெண்ட்டு. அப்போ மக்களோட மனசு இருக்கும், ரெண்டாயிரரூபா கொடுக்கணும்னா கஷ்டம் இல்லை. இன்ஸ்டன்ட் அந்த ட்ராவல்ஸ் நடத்துகிறோம், அதால் ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபா ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்களா, அவன் என்ன பண்ணணும்? நான் முதல் நாளே போயிட்டு லீவ் போட்டுட்டு அங்கே ஏதாவது ஒரு இருபது பேர் முப்பது பேர் லேடிஸ்க்கு வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வந்து உருவாக்கி அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது பிடிச்சி அவங்க குளிக்கிறதுக்கு ட்ரெஸ் மாற்றுறதுக்குன்னு ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்தாங்கன்னா அதை அப்படியே ஸ்ப்ளிட் பண்ண போகிறோம். வரக்கூடிய நூறு பேருக்கு ஸ்ப்ளிட் பண்ணோன்னா ஆளுக்கு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரப்போகுது. ஆயிரரூபா கொடுக்குறோம், ஆயிரத்தி நூறுரூவா கொடுக்க மாட்டானா? அப்போ இதெல்லாம் தான் விஷயம். அப்போ லாங் ரன்னில் இந்த சில்லறை புத்தியில் சில்லறை புத்தியோடு இருக்கவன் வரவன் வந்து நமக்கு பணம் வேணும், நான் நான் என் என் புருஷன் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எனக்கு அது மட்டும் தான் நோக்கன்றவங்களாம் அடிபட்டு போயிடுவான். அதெல்லாம் இந்த வண்டியில் நாய் அடிபட்டு போகிற மாதிரி எல்லாம் காணாமல் போயிடுவாங்க. இன்ஸ்டன்ட் நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களை அதில் வந்து ஃபஸ்ட்டு முன்னெடுத்து நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி போய் அந்த விஷயத்தில் ப்ளஸ் மைனஸ்லாம் கவனிச்சுட்டு வந்து நீங்கள் அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா you will win the game. அப்போது இந்த பிச்சைக்கார பையன்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதை வந்து வெறும் அவன் அவனோட லைஃப் ஸ்டைலாக மட்டும் அதை பார்க்காம அவன் நமக்கு ஒரு திறந்த புத்தகமாக இருக்கார் அந்த ஜெயின். அப்போது கிட்டத்தட்ட என் வயசு, நான் எப்போவுமே நான் பிச்சைக்காரன்னு சொல்லுவேன். எனக்கு அண்ணன் போல் இருக்குது ஐம்பத்தாறு வயசு, அவன் ஒரு பிச்சைக்காரன், இங்கே சென்னை பிச்சைக்காரன், Mumbai பிச்சைக்காரன். அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டு நாம் இருக்கிற இந்த கரண்ட் ட்ரெண்டோடு அதை வந்து மிக்ஸ் பண்ணி மக்களுக்கு என்ன தேவையோ அந்த கேப்பை ஃபில் பண்ணால் நாமும் பணக்காரன் தான். நாம் வந்து பிச்சை எடுக்கிறதுக்கான நேரம் இருக்காது, பிச்சை கொடுப்பதற்கான மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவதற்கான ஆளாக தான் நம்ம இருப்போம். அதே போல் நிறைய தான தர்மங்கள் பண்ணக்கூடிய ஒரு வள்ளல் எம்ஜிஆர் போல், வள்ளல் பச்சையப்ப முதலியார் போல், வள்ளல் சீதகாதி போல் நாமும் பேரும் புகழும் பெறுவோம். அதுக்காக இல்லை, பட் அது ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து சேரும். ஸோ பிச்சைக்கார பையன் என்பது வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப அதிர்ச்சியாச்சு இந்த செய்தி கேட்டப்போ. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி வந்து டிரான்சாக்ஷன் நடக்குது, ஒன்றரை லட்சம் கோடி பிச்சைக்கார கையில் பணம் புழங்குதுன்னா எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி பாருங்கள். பார்த்துக்கலாம். அப்போ நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கீங்களா? வீட்டில் அந்த பத்தாயிரரூபா பன்னெண்டாயிரரூபா சம்பளம் போகிறீங்களா? பதினஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் போகிறீங்களா? அப்போது அதை விட இது பெட்டரான ச தொழில்ன்றதை புரிஞ்சுக்க. ஒரு பிச்சைக்காரன் கூட நம்மளோட ஒரு மாதத்துக்கு அறுபதாயிரரூபா சம்பாதிக்கிறான் அப்படின்னும் போது நீங்களாம் கொஞ்சம் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மெத்தடாலஜியை வந்து அடாப்ட் பண்ணி நம்ம எப்படி பணம் பெருசாக பண்ணணுன்றதுக்கு ஒரு குறித்து தீர்மானமான ஒரு முடிவெடுத்து அந்த மாத சம்பளத்துக்குள்ளே நம்மளை அடைப்பட்டு நம்மளை ஒடுக்கி கொள்ளாமல் நம்ம சிறகுகள் இருப்பது பறப்பதற்கே அப்படின்றது ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சு கொண்டு நீங்கள் எல்லோருமே உயர பறக்கணும். வானத்தை தொட என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருக்கு என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.